வேப்பம்பழம் பறிக்கலாமா?
கெத்தாக இருக்குது. அப்படியே கிட்ட வச்சுட்டு அதை மாதிரி கெத்தாக இருக்கு ஒரு கீழே.
கொத்தா எது இதுவா?
ஆ கீழே அப்படியே. ஆ ஆ அப்படியே எடு, அப்படியே எடு.
இது பறிக்கணுமா? பறிச்சிருவா?
வச்சுடு, அது ஒன்றும் ஆகாது, டேஸ்ட்டாக இருக்கும். கீழே போ.
பழமெல்லாம் கீழே கொட்டுதே.
அதான் நிதானம். ஆ
ஆமாம், வேப்பம்பழம் பறிச்சாச்சு.
எத்தனை கையா ராணி கொடு.
ராணிக்கு கொடுக்க வேணாம், వద్దు వద్దు, పట్టుకోండి.
எத்து ராணிக்கு.
இங்கே வேப்பம்பழம் ஒன்று பறித்து சாப்பிட போகிறோம். கீழே வந்து
మంచి
பிடிங்க.
అది వచ్చింది మా ఇంటి బొమ్మలు చేసి నా కొడుకు
ம்,
మాట
சூப்பராக இருக்குது.
வேப்பம்பழம் இது சாப்பிட்டா என்ன ஆகும்?
ఇంట్లో.
தெரியலையே. ஆயா கேட்டுன்னு போகலாம். ஆயா கிட்ட போகலாம் வா, கொத்து எடுத்துக்கணும். ராணியா, ராணி சாப்பிட்றியா?
நல்லா இருக்கு. ம், நல்லா தான் இருக்கு.
நல்லா என்ன நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்துக்கும் இருக்குது அது. சரி, ஓ ஓடி போயிடு. சாப்பிட சொல்லு, எல்சி வைக்கிறாரு.
இது வந்து செம்பழமாக இருக்குது, அதனால கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம் கசக்கும்.
பட் இன்னும் பழமாக இருந்துச்சுன்னா ஸ்வீட்டாகவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
வேப்பம்பழம் எங்கேயாச்சும் கிடைச்சா சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.
ம் ஆ
வயிற்றுக்குள்ளே பூச்சி எல்லாம் போயிடும்.
பூச்சியும் போயிடும், வயிற்றுக்குள்ள குழந்தையும் போயிடும்.
சாப்பிடுங்க. ம்,
பா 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 பே பா.
వాళ్ళింటికి చేశారు ఏం
அந்த கடா குட்டி இருக்குது,
தோல்.
கெட்ட எடுக்கணும் நீ.
ம்.